Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். வெரைட்டி ரைஸ் தான். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம் அந்த மாதிரி இல்லாத இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சாதமும் உருளைக்கிழங்கு சாதம் தான் செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தான் இது. ஃபஸ்ட்டு நம்ம அதை செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் சாதம் செய்யலாம். அதுக்கு வாணலி வச்சு ஆயில் ஊற்றி கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 10 பல் பூண்டை வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட்டு போட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட்டுக்கிறோம். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸில் போட்டால் குழந்தைங்க தூக்கி போட்டுருவாங்க, நாமளே தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி சின்னதாக நம்ம கட் பண்ணி போடும்போது ஆயில் சீக்கிரமாக நல்லா ஃப்ரை ஆயிரும். நம்ம சாதத்தோடு பிசையும் போது நல்லா அது மசிஞ்சும் போயிடும். அதனால் குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா ஆயிலே ஃப்ரை ஆகட்டும். இது வேகிறதுக்காக நான் ஒரு சின்னதாக கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மாதிரி நம்ம வேக விட்டுறலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு ஆற வச்ச சாதத்தை போட்டு நல்லா கிளறிட வேண்டியதான். நம்மளுடைய கத்திரிக்காய் ரைஸ் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்சாக கொடுத்து விட்டிங்கன்னா மீதி கொஞ்சம் கூட வைக்க மாட்டாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கிளறி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு இது வந்து கொடுத்து விடும்போது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கமாக செய்கிறத விட இந்த டிஷ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது நல்லா தோல் சீவிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஆயில் விட்டு இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி செய்யும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு ஆயில் கூட ரொம்பவே தேவைப்படாது. ஒரு 5 நிமிஷம் மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது வதங்கிறதுக்காக 1/4 ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம்.
இது கலர் மாதிரி வரணும். பாருங்கள், அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஒரு 70% வெந்தால் போதும். பாருங்கள், நல்லா பாருங்கள் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே ஆயிலில் அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு 10 பல் பூண்டு வந்து சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இஞ்சி அரை துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுக்கலாம். 2 வர மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. குழந்தைக்கு செய்கிறதால இந்த அளவுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஆயிலில் நல்லா வதங்கணும். 2 தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கமாக நம்ம உருளைக்கிழங்குல நிறைய டிஷ் செஞ்சாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம கரண்டியில் கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதோட போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குனா எல்லா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வழக்கமாக தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், கேரட் சாதம் அந்த மாதிரி செய்யறதை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கவே மாட்டாங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். மசாலாவெலாம் உருளைக்கிழங்கு நல்லா இறங்கணும். இது ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மாதிரி வைக்கலாம். சிம்மில் வச்சு நம்ம வேக விட்டுடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு ஆல்ரெடி ஏற்கனவே வெந்தது தான், அதனால் கொஞ்சம் இப்போ வதங்கினா போதும். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய உருளைக்கிழங்கு வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது நார வச்சிருக்க சாத்தில் போட்டு பரட்டிக்க வேண்டியதுதான். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இது இந்த மாதிரி நீங்கள் லஞ்சு கட்டி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து மிச்சம் வைக்கவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷாக கூட எதுவுமே தேவையில்லை. ஆல்ரெடி உருளைக்கிழங்கு இருக்கனால அதே கூட நம்ம கடிச்சிட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே அட்டகாசமான இந்த டிஷ் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.